வணக்கம், நான் உங்கள் ayurveda மருத்துவர் doctor Rashida. பிறந்த குழந்தைகள் முதல் வய வளரும் குழந்தைகள் வரை அடிக்கடி சளி, ஜுரம், இருமல் என்று ஏற்படுகிறது. பொதுவாக அந்தந்த வயதிற்கு ஏற்றவாறு தடுப்பூசிகளும் போடப்பட்டு வருகின்றன. பட் நம்மளோட ஆயுர்வேதத்தில் பொதுவாக எதிர்ப்பு சக்தியை எப்படி அதிகப்படுத்துறது அப்படின்றத வந்து ஆத்தர் காஷியப்பா என்றவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அதுதான் ஸ்வர்ண பிரசன்னம். அதாவது பிறந்த குழந்தைகள் முதல் பதினாறு வயது வரை இதை கொடுக்கலாம். ஸ்வர்ண பிரசன்ன டிராப்ஸ் வந்து நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட பேரண்ட்ஸ் வந்து குழந்தைய ஈஸ்ட் ஃபேஸ் பண்ணி, அதாவது கிழக்கு நோக்கியவாறு உட்கார வச்சு மந்த்லி ஒன்ஸ் வரக்கூடிய புஷ்யானுக்கு நட்சத்திரம் அன்னைக்கு காலையில் வெறும் வயிற்றுல நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஒரு குட் வைப்ரேஷனோட ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி ஜீரோ டு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்குமே ஆல்டர்னேட்டிவ் டேஸ் கொடுக்கலாம். ஆஃப்டர் that வந்து மந்த்லி ஒன்ஸ்ன்னு டில் சிக்ஸ்டீன் இயர்ஸ் வரைக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்து வரலாம். இது ஓவரால் ஜென்ரல் இம்யூனிட்டியை வந்து நல்லாவே பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். ட்ராப்ஸோட டோசேஜ் என்ன அப்படின்னா, பிறந்த குழந்தை முதல் ஐந்து வயது வரை ஒரு ட்ராப் கொடுக்கணும். ஐந்து முதல் பத்து வயது வரை இரண்டு ட்ராப் கொடுக்கணும். பத்து வயதுலேருந்து பதினாறு வயது வரை மூணு ட்ராப் கொடுக்கணும். ஸ்வர்ண பிரசன்னம் ட்ராப்ஸ் வந்து எம்டி ஸ்டொமக்கில் கொடுக்கணும். எம்டி ஸ்டொமக்கில் கொடுத்துட்ட பிறகு ஆஃப் அன் ஹவருக்கு எதையும் நம்ம கொடுக்கக்கூடாது குழந்தைகளுக்கு. இந்த மாதிரி கொடுத்து வரதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தைங்களோட மூளை வளர்ச்சி நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். அவங்களோட மெமரி பவர் பூஸ்டப் ஆகும். ஜென்ரல் இம்யூனிட்டி பவர் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். நோய் எதிர்ப்பு திறன் அதிகமாக அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட லைஃப் ஸ்பேன் இன்க்ரீஸ் ஆகும். நீண்ட ஆயுட்காலம் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களோட ஸ்கின் கலர் காம்ப்ளெக்ஷன் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். Thank you.